என வரவேற்கிறோம். கீழப்பாவூர் பேரூராட்சி மன்ற தலைவர் பொன் அறிவழகன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வடக்கு ஒன்றிய செயலாளர் பொன் செல்வன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜே கே ரமேஷ் அவர்களை, மாவட்ட செயலாளர் அண்ணாச்சி சிவபத்மநாபன் அவர்களையும் மற்றும் கழக முன்னோடிகள் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பெத்தநாடார்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட பொருளாளர் முரளி ராஜா அவர்களையும் அவருடன் வருகை தந்திருக்கும் தலைவர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் மத்திய மாவட்ட செயலாளர் ஜே ஏ எஸ் ராஜபிரகாஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தலைவர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின்
அவர்கள் பிபிஎஸ் மாணவர்களுக்கு தலைமை ஆசிரியர் சுந்தரராஜ் அவர்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ஜெயலட்சுமி அவர்களும் உங்கள் மத்தியில் பெருந்தலைவர் காமராஜருடைய சிலைக்கு மாலை அணிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை அடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில்
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவைத்தலைவர் எஸ் கே சண்முக சுந்தரம் அவர்களையும் கீழப்பாவூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அமல்ராஜ் அவர்களையும் கீழப்பாவூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எம் வி குணம் அவர்களையும் கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பி இருளப்பன் அவர்களையும் கடை ஒன்றிய கவுன்சிலர் மார்த்தாள் சுரேஷ் அவர்கள், வி கே கணபதி அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது பெருந்தலைவர் சிலைக்கு மாலை அணிவித்துக் கொண்டிருப்பது அண்ணன் ஹரிநாடார் அவர்கள்.
தற்போது பெருந்தலைவர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்துக் கொண்டிருப்பது ஹரி நாடார் அவர்கள். உறுப்பினர் அவர்களையும் வேப்போ தங்கம் அவர்களையும் ஆறுமுகசாமி அவர்களையும் ஆர் எஸ் எம் மணிமாறன் அவர்களையும் வெங்கடேஸ்வரன் அவர்களையும் அற்புதராஜ் அவர்களையும் ரெங்கசாமி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் உயர் திரு ராம உதயசூரியன் அவர்கள் மற்றும் சுரண்டை எஸ் ராமகிருஷ்ணன் மாநில தணிக்கை குழு உறுப்பினர் ஆகியோர் தலைமையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக முன்னணியினர் தற்போது பெருந்தலைவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.